ஏ வா வச்சு அடிக்கணும்.
வாங்க வாங்க கருப்பசாமி உறவுகளே வாங்க. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம் குப்புசாமி உறவுகளே, இரவு வணக்கம். வாங்க வாங்க கோவை சசிகலா உறவுகளே வாங்க. வணக்கம். நல்லா இருக்கீங்களா? செல்லு அங்கே இருக்குப்பா, சன்னலில் சன்னலில் பாருங்க. கோவை சசிகலா உறவுகளே வாங்க. வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க கருப்பசாமி உறவுகளே வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பார்ந்த வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? கருப்பசாமி உறவுகளே நல்லா இருக்கீங்களா? குப்புசாமி குறும்பவட்டி வாங்க வாங்க.
லைக்கை தட்டி விட்ருங்க குப்புசாமி உறவுகளை, லைக் பண்ணிடுங்க. லைக் போட்டாச்சா குப்புசாமி உறவுகளை? மேலே கையை மாதிரி இருக்கு பாருங்க, அது ஒரு அமுக்க அமுக்குங்க விழுந்துடும். வாங்க உறவுகளே வாங்க, வணக்கம்.
கொஞ்ச நேரம்.
கோவை சசிகலா உறவுகள் வந்தாங்க, வாங்க வணக்கம்னே.
செல்ல
அதுக்கப்புறம் வந்து அடுத்த கமாண்டாக காணும். வாங்க உறவுகளே வாங்க, வணக்கம்.
செல்ல குடுறா, அந்த செல்ல குடுறா, இந்தடா சொன்ன குடுறா, அதை வாங்க.
அப்படி லைவ் ஓட்டும். தளிக்கப்பா தளிக்கப்பா.
என்னத்திர பார்க்குறது?
சசிகலா உறவுகளை லைவில் இருக்கியலா? வந்ததுமே ஓடிட வேண்டியதானா? ஒரு கமான் ஓடட்டும்.
செல்ல வாங்க.
ஒரு கமான் ஓடட்டும்.
எல்லாம் எடுத்து வச்சுட்டு.